மனசில் இப்ப அல்லாடி கிடக்கிற ஆசையை நான் முடித்தேன்.
விரும்பியது இந்நேரம் கிடைக்கிற போது ஒரு ஏக்கம் நெஞ்சில் ஏது?
எல்லோர்க்கும் நினைத்தது போலே மன வாழ்க்கை வாய்த்திடாது.
எப்போதும் ஒருவனை எண்ணி தவித்தேன்,
இப்போது நான் அதை கண்டுபிடித்தேன்.
கெட்டி மேளம் கேட்கும் நேரம் கூட மாமனோட.
நீதானே பொஞ்சாதி, நானே உன் சரிபாதி. நீதானே பொஞ்சாதி, நானே உன் சரிபாதி.
வானே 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 நானும் மேகம் தானே.
இனியவளே உனது இரு விழி முன் பழரச குவளையில் விழுந்த எறும்பு நிலை எனது நிலை விலக விருப்பமில்லையே பூவே.
அதிசயனே பிறந்து பல வருடம் அறிந்தவை மறந்தது எனது நினைவில் இன்று உனது முகம் தவிர எதுவும் இல்லையே அன்பே.
வேறாரும் வாழாத பெருவாழ்விது, நினைத்தாலே மனமெங்கும் மழை தூவுது.
மழலையின் வாசம் போதுமே, தலையினில் வானம் போதுமே, ஒரு கணமே உன்னை பிரிந்தால் உயிர் மலர் காய்ந்து போகுமே.
நீதானே பொஞ்சாதி, நானே உன் சரிபாதி.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறேன்.
எவனுக்காவது பொண்டாட்டி குழந்தை குட்டின்னு சென்டிமெண்ட் கிண்டிமெண்ட் இருந்தா அப்படியே ஓடி போயிடு. கொலை காண்டில் இருக்க அவனை கொல்லாம விட மாட்டேன்.
என் கதையில நான் வில்லன்டா.
ஜிமுக்கு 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 ஜிமுக்கு.
நான் ஒரு தடவை சொன்னா.
பிரியா, பிரியா,
அப்பா சொல்லுங்கப்பா.
வருஷ வருஷம் விளையிற வெள்ளாமையோட இந்த வருஷம் அருமையா விளைஞ்சு நிக்குதுமா. எல்லாம் உன் கைராசி தாம்மா. உனக்கு என்ன வேணும் கேளு. அப்பா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அப்பா, நான் ஆசைப்பட்டு கேட்கறதுக்கு என்னப்பா இருக்கு? சின்ன வயசுல இருந்து எனக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து நீங்க செஞ்சிருக்கீங்களே, அந்த அன்பும் அரவணைப்பும் மட்டும் எனக்கு போதும்பா.
பிரியா, இந்த வருஷத்தோட உன் கல்யாணம் பண்ணி வச்சு காலம் கடமையெல்லாம் முடிச்சு வச்சா நிம்மதியா கண்ணை மூடிடுவேன்.
அப்பா, என் கல்யாணத்துக்கு இப்பவே என்னப்பா அவசரம்?
பிரியா, நீ பெத்த வீட்டுல என்னதான் வாழ்க்கை வாழ்ந்தாலும் அது அறகுற வாழ்க்கை தான்மா. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் மட்டும்தான் முழுமையான வாழ்க்கையை கொடுக்கும்.
அப்பா இங்க பாருங்க, அதெல்லாம் நடக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பா நடக்கும். நீங்க சும்மா மனசு போட்டு குழப்பிக்காதீங்க. வாங்க கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
தீபங்கள் அவை சூரிய சந்திரனே. என் வாழ்வுக்கு ரெண்டு தீபங்கள், என் தாயோடு தந்தையரே. அந்த வானின் தீபம் ரெண்டும் இல்லை என்றால் இந்த மண்ணில் உயிர்கள் இல்லையே. என் பாச தீபம் ரெண்டும் இல்லை என்றால் என் வாழ்வில் ஒளியும் இல்லையே. ஒரு தாய் தந்தை போலே உலகில் உறவில்லையே. தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே. நூறு தெய்வங்கள் ஒன்றாக கூடி தாய்க்கு பூஜைகள் செய்க. இமயமலைகளும் ஏழு கடல்களும் தந்தை நாமமே சொல்க. இவர் கோபங்கள் பார்த்ததில்லை, ஒரு சுடு சொல்லை கூட கேட்டதில்லை. ஒரு ஏழை தாய் போல் உலகில் செல்லமில்லை. தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே.
அன்னை காலடி தாயின் திருவடி நல்ல மகனுக்கு கோயில். அன்பின் முகவரி என்ன என்பதை கண்டு கொள்கிறேன் தாயே. நான் உறவென்ற தீபம் ஏற்றி வைப்பேன், அதில் உயிரென்ற என்னை ஊற்றி வைப்பேன். நான் எண்ணில் கண்ணில் இருவரை சுமந்திருப்பேன். தாய்தானே பண்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே. அந்த வானின் தீபம் ரெண்டும் இல்லை என்றால் இந்த மண்ணில் உயிர்கள் இல்லையே. என் பாச தீபம் ரெண்டும் இல்லை என்றால் என் வாழ்வில் ஒளியும் இல்லையே. ஒரு தாய் தந்தை போலே உலகில் உறவில்லையே. தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம்.
அப்பா, எனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு. உங்க பைக்ல என்னை கொண்டாந்து விடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
கார்த்தி, நைட்டில் இருந்து எனக்கு ஏதோ தலைவலியாக இருக்குது. வண்டி சாவி பைக்கில் தான் இருக்குது, எடுத்துக்கிட்டு நீயே போயிட்டு வந்துருப்பா.
என்னது தலைவலியா? என்னப்பா சொல்றீங்க? கிளம்புங்க, முதல்ல ஹாஸ்பிட்டல் போவோம்.
அட ஒன்றும் இல்லைப்பா, ஒரு மாத்திரையை சாப்பிட்டு ஒரு மணி நேரம் படுத்து தூங்குனா சரியாக போயிடலாம்.
அதெல்லாம் முடியாதுங்கப்பா, முதல்ல ஹாஸ்பிட்டல் போறோம், அதுக்கப்புறம் தான் நான் காலேஜ் போறேன். அம்மா, அம்மா, என்னம்மா பண்றீங்க?
டேய் ஏண்டா இதுல வீடு நினைச்சியா இல்ல சத்திரம் நினைச்சியா? இந்த கத்த கத்துற? இந்த ஊர்ல நீ மட்டும் தான் படிக்கிறவனாட்டம் ஊரையே தூக்குற மாதிரி கத்துறியே. இந்தா இதுல 500 ரூபாய் பணம் இருக்கு, இதை வச்சுக்கோ. எதுக்கு கொடுக்குறேன் தெரியுமா? கேண்டீன்ல சாப்பிடணும். குடி. வீட்டுல சமைக்கலடா, அதனால கொடுக்குறேன்.
கார்த்திக், இந்தப்பா, உனக்கு பிடிச்ச தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் செஞ்சு வச்சிருக்கேன். நீ ஹோட்டல் எல்லாம் சாப்பிட்டு உன் உடம்ப கெடுத்துக்க கூடாது, சரியா?
கண்டிப்பாம்மா, நான் உங்க கையால் சாப்பாடு தான் சாப்பிடுவேன். ஹோட்டலில் சாப்பிடவே வேண்டாம். என் செல்லம்மா. வரட்டுமா? பாய்.
சரி, பாய். பத்திரம்.
வாங்க போலாம்.
இவன் சொன்னா கேட்க மாட்டான்.
ஏய் ஏண்டி மொரடி முண்டை முண்டை முண்டை, ஏண்டி அவனை பெத்தவன் நானா இல்ல நீயா? அவனை பெத்தவன் குத்து கல்லட்டா இருக்கும் போது உன்னை என்ன இருக்கு லொமோ லொமோங்கிறான்? ஏண்டி பிச்சைக்காரி முண்டை, ஏன் பையனுக்கு சோறு போட்டு கொடுக்கறதுக்கு நீ யாரடி? உன் சோத்த தின்னு தின்னுதான் என் பையன் சூடு சொரணை இல்லாம கிடக்குறான். என்னைக்காவது நல்ல சோறு தண்ணி திங்கிட்டு இருந்தா அவனுக்கு பணத்தை கொடுப்ப அனுப்ப. நீ என்னடா அவனுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்குற?
ஜெயா, அவ இந்த மலடி வயித்துல பொறக்காத பிள்ளையா இருக்கலாம், ஆனா அவனை நான் பெத்த பிள்ளையா நினைச்சுதான் நான் வளர்த்துட்டு இருக்கேன். இங்க பாரு, நீ என்ன வேணா என்ன சொல்லு, நான் வேண்டாம் இல்ல. இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரியா இருந்து என் பையனுக்கு நான் சேவகம் செஞ்சுக்கிறேன். தயவு செஞ்சு என்ன என் பிள்ளைய மட்டும் பிரிச்சிடாத. உனக்கு புண்ணியமா போகட்டும், என் பிள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சிடாத ஜெயா, பிரிச்சிடாத.
உம்மின்னு ஊதி பாப்பாருல, அரிசின்னு அள்ளி பாப்பாருல, யாரும் இல்லாத அனாத நாய் நீ ஏன் மகனை சொந்த கொண்டாட பாக்குறியா? 10 மாசம் படாத பாடுபட்டு உயிரை கையில புடிச்சு பெத்து பட்டவன் நான். ஏன் மகனே என்கிட்ட பிரிக்க பாக்குறியா? விட மாட்டடி, விடவே மாட்டேன். ஏன் மகன் உன் மேல வச்சிருக்க பாசத்தை அறுக்க பாருடி. அவனை உன்கிட்ட இருந்து பிரிக்கல என் பேரு ஜெயலட்சுமி இல்லடி.
நெத்தியில போட்டு வச்சோம். எஜமாவ சொல்லுக்குத்தான் நாங்க கட்டுப்பட்டோம். உங்களைத்தான் நம்புகின்ற பூமி இனி எங்களுக்கு நல்ல வழிகாமி. உங்களைத்தான் நம்புகின்ற பூமி இனி எங்களுக்கு நல்ல வழிகாமி.
ஏ சின்ன குஞ்சு, சின்ன குஞ்சு, ஒரு டப்பா தண்ணி கொண்டு வரா.
சொல்லுங்க நாட்டாம, சொல்லுங்க சொல்லுங்க. எதுக்குங்க நாட்டாம?
தண்ணி காலை கழுவுதியா?
இந்தா ஒரு நிமிஷம் இருங்க, கொண்டா. இந்தாங்க நாட்டாம. ஆத்து கழுவுங்க, கீழே எது விழுந்து காலை ஒடிச்சு போடாதீங்க. ஏங்க நாட்டாம காலை ஏத்தந்தாலும் தேய்ச்சி தேய்ச்சி கழுவிட்டு இருக்கிறீங்க?
வேண்டாம் கேக்குறா.
ஆ
நானு டிவியில ஆயிரத்துல ஒரு படம் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ சரிங்க.
அப்ப எம்ஜிஆர் நம்பியாரு கத்தி சண்டை போட்டாங்களா, அந்த கத்தி கட்டாயி என் கழுத்தவே பதமாக்குற மாதிரி இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எனக்கு அப்படியே வயிற்று கலங்கிருச்சு. நானும் ஆத்து பக்கம் போலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள டவுசரோட வந்துருச்சுடா.
ஆ அட கன்றாவிய, ஏன் பெரிய கொஞ்சம் நீ என்னமோ கோயிலுக்கெல்லாம் போய் சாமி கொண்டு விட்ட, காலில் சந்தனத்தை பூசிட்டு வருவீன்னு நினைச்சுவிட்டு உன் காலடி மண் எடுத்து நெத்தியில வச்சு தொடச்சு விட்டேன்.
அவன் காட்டுக்கு போறவன் ரோட்லயே போயிட்டு வரேன், அதை விட இன்னும் மோசமா போகல.
ஏனுங்க நாட்டாம உங்களை பஞ்சாயத்துக்காரங்க பார்க்க வராங்க.
வாட்டு வாட்டு நான் பார்க்காத பஞ்சாயத்தாடா.
ஐயா ஐயா வணக்கம் ஐயா. 18 பட்டியல் நீங்க தான் பஞ்சாயத்து கரெக்டா சொல்லுன்னு சொன்னாங்க. அதான் எங்க பிள்ளைய கூட்டிட்டு கொண்டு வந்து உங்ககிட்டே காட்டலான்ட்டு வந்தேன். தான் எங்க பிள்ளைய நாங்க நிக்கிறாருங்களே, அவரு பலாத்காரம் பண்ணி கெடுத்து போட்டாருங்க.
என்னது ஏன் எடுத்து விட்டாரா?
ஆமாங்க
ஆறு அவனா?
ஆமாங்க, இந்த ஆளுதாங்க.
ஏடா எத்தனை முறை எப்படி கருத்து?
ஒரே ஒரு தடவை தாங்க,
ஏண்டா இப்படி பண்றீங்க? நம்ம தோட்டத்துக்கு வேலை கத்த பிள்ளைகள இப்படி நாசம் பண்ணி விட்டாங்களாடா. ஏடா இதெல்லாம் நல்லாவா இருக்குது? நம்ம ஊர் மாறதே கெடுத்து விட்டீங்களே. ஏன் மணி எத்தனை தடவை கெடுத்தியா?
ஒரே ஒரு தடவைங்க,
ஐயா நீங்க தான் நல்ல தீர்ப்பு பார்த்து சொல்லணும்.
கவலையே படாத, அருமையான தீர்ப்பு, அருமையான தீர்ப்பா சொல்றேன். இவனுக்கு எல்லாம் சும்மாவே விடக்கூடாது. ஆமா அப்படியே எத்தனை தடவை எடுத்தியா?
ஒரே ஒரு தடவைங்க.
ஒரே ஒரு தடவை எடுத்துட்டானா?
ஆமாங்க.
பாதிக்கப்பட்டவ நானுங்க. நீங்க தீர்ப்ப கொஞ்சம் நல்லதா சொல்லுங்க.
அமளி அமளி, அவங்க ஒரு தடவை தான் இருக்கு.
ஆ? ஆமாங்க, ஒரே ஒரு தடவை தாங்க.
பதிலுக்கு நீ அவனை 3.